குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி தற்போது ஹீரோயினாக மாறியிருக்கிறார் மலையாள பைங்கிளி அனிகா. கௌதம் மேனன் இயக்கத்தில் வெளிவந்த என்னை அறிந்தால் படத்தில் அஜித்தின் மகளாக நடித்து இருப்பார். முதல் படத்திலேயே தன்னுடைய மழலைத்தனம் மாறாத நடிப்பால் ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களையும் கவர்ந்தார். தற்போது ஹிப்ஹாப் ஆதி நடிப்பில் உருவாகியுள்ள பிடி சார் என்ற படத்தில் நடித்துள்ளார். அண்மையில் பேட்டி ஒன்றில் கலந்து கொண்ட அனிகா பல விஷயங்களை பகிர்ந்துள்ளார். அதில் அவர், பிடி சார் படத்தில் நடிக்க முக்கியமான காரணம் பெண்களுக்கு நடக்கும் கொடுமைகளை பற்றி பேசியிருப்பார்கள். பேருந்தில் பெண்களை தவறாக தொடுவார்கள், டார்ச்சர் பண்ணுவாங்க. தினசரி இந்த மாதிரி விஷயங்கள் நடந்து வருகிறது. ஆனால் எனக்கு அந்த மாதிரி அனுபவங்கள் நடந்தது இல்லை. நான் எப்போதும் அம்மா கூட தான் இருப்பேன் என்று அனிகா கூறியுள்ளார்.